சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இரண்டு இடங்களில் நடத்தக்கூடிய அந்த காட்சிகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. நொய்டாவில் தொடங்கியதற்கான காட்சி நாம் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து சென்னையிலும் அதை நடத்தக்கூடிய அந்த காட்சிகள் நமக்கு கிடைக்கிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த நொய்டா பகுதியில அந்த பொட்டானிக்கல் கார்டன் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளாக ஒரு மர்மமான முறையில் கிடக்கக்கூடிய பைகளில் குண்டு இருக்கிறதா என்பதை சோதிப்பது எப்படி, உடனடியாக
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை துறைமுகத்திலும் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா நகரில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகை துவங்கியதாக சற்று முன் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து சென்னை துறைமுகத்திலும் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. இன்றைய தினம் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது நடைபெறும் என மத்திய அரசு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது சென்னை துறைமுகத்தில் போர் சூழல் ஒத்திகையானது துவங்கியிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்குமான இடங்கள்ல மாவட்டங்கள்ல இன்றைய தினம் இந்த போர் சூழலுக்கான பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்பட்டுகிறது. அதில் சென்னையில் இரண்டு இடங்கள்ல போர் சூழல் ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. போர் சூழலின் போது பதட்டமான அந்த நிலைகள்ல எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒத்திகை தான் தற்பொழுது நடத்தப்படுகிறது. அதே நேரங்களில் போர் சூழல் பதற்றமான நிலைகள் இருக்கும் பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு எவ்வாறு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் தான் இந்த ஒத்திகையானது நாடு முழுவதும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் சென்னையில் இரண்டு இடங்கள், ஒன்று சென்னை துறைமுகம் பகுதியில் இருக்கக்கூடிய போர்ட்ரஸ் அந்த போர் துறைமுக பொறுப்பு கழகத்திலும், அதே போன்று மற்றொன்று கல்பாக்கத்திலும் நடத்தப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த இரண்டு இடங்களும் சென்னையின் மிக முக்கியமான இடங்கள். ஒன்று அணுமின் நிலையம், அந்த இடம் மிக முக்கியமானது, கல்பான கல்பாக்கம் பகுதியில் இருப்பது. அணு மின் நிலையத்துக்கு ஏதேனும் பாதிப்பு இருந்தால் அதனுடைய தாக்கம் என்பது பெரிய அளவில் இருக்கும் என்பதனால முன்கூட்டியே அந்த ஒரு போர் சூழல் ஒத்திகை அங்கு நடத்தப்படுகிறது. மற்றொன்று சென்னையினுடைய மிகப்பெரிய வர்த்தகத்துக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய சென்னை துறைமுகம். அதுபோல் சென்னை துறைமுகத்தில் இது போன்ற ஒரு போர் சூழல் காலங்களில் எவ்வாறு பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட பாதுகாப்பு பணியில் ஈடுபட என்பதற்கான அந்த ஒத்திகையும் தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளுக்குள்ளாக ஆம்புலன்ஸ், அதே போன்று தீயணைப்பு வாகனங்கள், பாதுகாப்புக்கான அதிகாரிகள், பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த இடங்கள்ல பாம் இருந்தால் எவ்வாறு செயல்பட வேண்டும், தீ விபத்து ஏற்படும் பொழுது, அதாவது குண்டு எறிதல் உள்ளிட்ட காரணங்களால் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த நேரங்களுக்குள்ளாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை, அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களை எப்படி பாதுகாப்பாக வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்டவைகள் தான் இந்த பாதுகாப்பு ஒத்திகையினுடைய ஒரு அம்சமாக செய்து பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த பகுதிக்குள்ளாக ஏற்கனவே யாரேனும் உள் ஊடுருவி குண்டு வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை பயங்கரவாதிகள் செய்ய திட்டமிட்டிருந்தால் அதனை எவ்வாறு முறியடிப்பது உள்ளிட்டவைகளும் இந்த பாதுகாப்பு ஒத்திகையினுடைய ஒரு அம்சமாக செய்து பார்க்கப்படுகிறது. இதுபோல் சென்னை மட்டுமில்லாது நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு மாவட்டங்கள்ல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது மேற்கொள்ளப்படுகிறது. இதுக்கு முன்பாக நாம் நொய்டாவில் பார்த்தோம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் மெட்ரோ ஸ்டேஷன் நடந்ததை பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக தற்போது சென்னையிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படு நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டு இடங்களில் நடத்தப்படக்கூடிய அந்த காட்சி தான் பார்த்திருக்கிறோம். ஒன்று சென்னையினுடைய முக்கிய துறைமுகமாக இருக்கக்கூடிய சென்னை துறைமுக பொறுப்பு கழகம் பகுதி ஒன்று, மற்றொன்று கல்பாக்கம் அனல் மின் நிலையம் இருக்க அணுமின் நிலையம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பகுதிகளுமே சென்னைக்கு மிக முக்கியமான பகுதி. மற்ற மிக முக்கியமானது இந்த இரண்டுமே கடலில் இருந்து தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய மிகவும் நெருக்கமான பகுதி. இந்த மாதிரி ஒரு போர் சூழல் ஒத்திகை என்பது இந்தியாவில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சோதித்து பார்க்கப்பட்ட ஒரு ஒத்திகை தற்பொழுது மீண்டும் அந்த ஒரு பதற்றமான நிலை வந்து ஏற்பட்டதற்கு தொடர்ந்து நாடு முழுவதும் இந்த முன்னெச்சரிக்கையான பாதுகாப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய அறிவுறுத்தலின் அடிப்படையில தற்பொழுது இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பகல்காம் தாக்குதலுக்கு பிறகாக இந்திய அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த உறுதியான நடவடிக்கைகளோட தொடர்ச்சியாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக தீவிரவாதிகளுடைய முகாம்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல எந்த வகையிலுமான அசம்பாவிதங்களுக்கும் இடம் கொடுக்காத வகையில ராணுவத்தினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையிலும் இந்த ஒத்திகைகள் மேம்படுத்தப்படுகின்றன, ஒத்திகைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த ஒத்திகையினுடைய முடிவாக எந்தெந்த இடங்கள்ல பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த இடங்கள்ல பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மிக முக்கியமான சென்சிட்டிவான இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக அணு மின் நிலையம் போன்ற இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் எவ்வாறு முன்னெச்சரிக்கையுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்கள் எல்லாம் இந்த பாதுகாப்பு ஒத்திகைக்கு பிறகாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு சாராம்சங்களை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் கொடுக்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோல் விமான நிலையங்கள், அனல் மின் அணுமின் நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள், துறைமுகங்கள், பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட முக்கியமான இடங்களிலும் இது போன்ற பாதுகாப்பு ஒத்திகைகளானது நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. சென்னையில் இரண்டு இடங்களில் இந்த ஒத்திகையானது நடத்தப்பட்டு வருகிறது.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மராட்டிய மாநில தலைநகர் மும்பையில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது சற்று முன் துவங்கியிருக்கிறது. போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் ஒத்திகையை நடத்தி வருகின்றனர்.
மும்பையின் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் ஒத்திகையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
நாடு முழுவதும் போர்க்கால பதற்ற ஒத்திகை நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. முன்னதாக நாம் சென்னை உள்ளிட்ட இடங்களை பார்த்திருந்தோம். தற்பொழுது மும்பையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய ரயில்வே நிலையங்கள் ஒன்றான சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்துல முன்னேற்றம் நடைபெறக்கூடிய அந்த பாதுகாப்பு ஒத்திகை தான் பார்த்துறோம். இந்த இடங்கள்ல பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் செயற்கையாக அங்கு ஒரு வெடி விபத்து நடந்து அங்கு பற்றிடுவது போன்ற ஒரு காட்சிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அகற்றப்படுவதும் அதனைத் தொடர்ந்து அந்த தீயை அணைப்பதற்கான நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அண்மையில நமக்கு பாகிஸ்தான் நாடுடைய பயங்கரவாத தாக்குதலுக்கு தொடர்ந்து, அதாவது பாகிஸ்தான் பின்புலத்தில் இயங்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், பயங்கரவாதிகள் பகல்காமில் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக அதன் அடுத்த கட்டமாக நாடு முழுவதும் இந்தியா மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையிலும் அதே போன்று நாட்டினுடைய உள்கட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுவதாக ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல இந்த பாதுகாப்பு ஒத்திகை தொடர்பாக பொதுமக்கள் அச்சம் கொள்ள ஏதும் இல்லை. ஆனால் இது போன்ற காலமோ அவசியமோ ஏற்பட்டால் பொதுமக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஒத்திகையாகத்தான் இது இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஏதேனும் பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடு இருந்தால் அது உடனே கண்டறிந்து கண்டறிந்து நிவர்த்தி செய்யப்படும் என்பதற்காகவும் இந்த ஒத்திகை நடத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்தை பொறுத்தவரையிலும் அந்த பகுதியில் பிளாட்பார்ம் நம்பர் ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்கள்ல செயற்கையாக இந்த ஏற்படுத்தப்பட்ட இந்த தீயின் மூலமாக பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்கள் எவ்வாறு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது முதலில் செய்து காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பற்றியிருக்கக்கூடிய நெருப்பை உடனடியாக அணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ரயில் நிலையத்தில் கட்டமைப்புகள் வழக்கமாக இருக்கக்கூடியது போன்ற அந்த தீ அணைப்பான்கள் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஈரமான சாக்குகள் மூலமாக அதை அணைப்பது போன்ற செயல்களில் அவர்கள் பங்கேற்று அந்த ஒத்திகையை நடத்தி பார்த்திருக்கிறார்கள். இதன் மூலமாக அந்த ரயில் நிலையங்களில் ஏதேனும் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் உடனடியாக அதற்கு பதில் தாக்குதலாகவோ அல்லது அதனை சமாளிப்பதற்காகவோ செய்யப்பட வேண்டிய நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து அங்க இருக்கக்கூடிய பணியாளர்களும் தெரிந்து கொள்ளும் வகையில இந்த ஒத்திகையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதுபோல் ஒரு அவசர கால நிகழ்வு ஏற்பட்டால் அந்த இடத்திலிருந்து உடனடியாக எப்படி பாதுகாப்பான இடத்துக்கு நகர்வது என்பது குறித்து ஒரு ஒத்திகையும் செய்து பார்த்திருக்கிறது. இதன் மூலமாக அங்க ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய பயணிகளும் அதே நேரத்தில் பணியாளர்களும் எவ்வாறு இந்த போல் அவசர காலத்தில் செயல்பட வேண்டும் என்ற ஒத்திகை மூலமாக இதுபோல் ஒரு தேவை ஏற்பட்டால் அதனை செய்து கொள்வதற்கும் அவ்வாறு ஏற்படக்கூடிய காலங்களில் தேவையான உபகரணங்கள் தயார் நிலையில் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கும் தான் இந்த பாதுகாப்பு ஒத்திகை என்பதும் மத்திய உள்துறை அமைச்சரால் சொல்லப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தற்பொழுது நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த நடத்தப்படுவதாக தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை துறைமுகம் பகுதியில் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது நடைபெற்று வருகிறது. நாடு முழுவதும் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் போர் சூழல் ஒத்திகையானது இன்றைய தினம் நடைபெறும் என மத்திய அரசு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அந்த வகையில் சென்னை துறைமுகத்தில் தற்போது போர் சூழல் ஒத்திகையானது துவங்கப்பட்டிருக்கிறது. சென்னை கல்பாக்கம் அணுமின் நிலையத்திலும் போர் சூழல் ஒத்திகையானது துவங்கியிருக்கிறது. சென்னை துறைமுகத்தில் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. பாதுகாப்பு படை வீரர்கள் இணைந்து சென்னையில் போர் சூழல் ஒத்திகையை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம். இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நாடு முழுவதும் போர் சூழல் ஒத்திகை தொடங்கி நடைபெற்று வருகிறது. சென்னை மற்றும் சென்னை அருகே என்று இரண்டு இடங்கள்ல இன்றைய தினம் இந்த போர் சூழல் ஒத்திகையானது தமிழ்நாட்டில் நடத்தப்பட்டு வருகிறது. சென்னையினுடைய துறைமுகத்தில் போர் சூழல் ஒத்திகை நடைபெற்று வருகிறது. அதே போன்று சென்னைக்கு அருகே கல்பாக்கத்திலும் இந்த போர் சூழல் ஒத்திகை நடத்தப்படுகிறது. இந்த போர் சூழல் ஒத்திகை குறித்து பொதுமக்கள் அச்சம் அடைய தேவை இல்லை என்ற ஒரு கருத்தையும் மத்திய உள்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறார்கள். மத்திய பாதுகாப்பு துறையின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த போர் சூழல் ஒத்திகை என்பது போர்க்காலம் மட்டுமில்லாது அவசர காலங்களில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படை புரிதலுக்காகவும், அதே நேரத்தில் இதுபோல் அவசர காலங்களில் வெளியேறுவதற்கும் பாதுகாப்பாக இருப்பதற்குமான கட்டமைப்புகள் வலுவுடன் இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்குமான ஒரு வழக்கமான பயிற்சி எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இதுபோல் போர் ஒத்திகையானது நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. போர் சூழலில் ஏற்படக்கூடிய பதற்ற நிலைகளையும் அவசர காலத்தையும் ஒத்திகையாக அப்போது நடத்தப்பட்டதற்கு பிறகாக தற்போது வரையில் நடத்தப்படாத ஒரு சூழல் இருக்கிறது. இந்த நேரங்கள்ல பகல்காம் தாக்குதலுக்கு பிறகாக இந்தியா பாகிஸ்தான் உள்ளே ஊடுருவி பயங்கரவாதிகளுக்கு எதிராக கடுமையான தாக்குதல் நடத்தியிருக்கக்கூடிய சூழல்ல நாடு முழுவதும் போர் பதற்ற சூழல் ஒத்திகை நடத்துவதற்கு இந்திய உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தல் கொடுத்திருந்தது. அதாவது இந்த தாக்குதல் என்பது எப்போது நடத்தப்படும் என்பது யாருக்குமே தெரியாத நேரத்தில் இந்தியா நடத்தியிருக்கிறது. ஆனால் அதுக்கு முன்பாகவே உள்துறை அமைச்சகத்தால் அனைத்து மாநில தலைமைச் செயலருடன் ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டிருந்தது. அதில் முக்கியமான இடங்கள்ல போர் சூழல் பதற்ற கால மற்றும் அவசர கால ஒத்திகை நடத்தப்படும் என்ற ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில இந்த
சென்னை துறைமுகத்தில் தற்போது போர் சூழல் ஒத்திகையானது துவங்கியிருக்கிறது. பாதுகாப்பு படை வீரர்கள் இணைந்து சென்னையில் போர் சூழல் ஒத்திகையினை மேற்கொண்டு வருகிறார்கள். போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் தற்போது ஒத்திகையினை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்டோம். நன்றி மாணிக்கம்.
பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மும்பையில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் அதற்கான ஒத்திகையானது நடத்தப்பட்டு வருகிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்களை வழங்க.
நாடு முழுவதும் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது இன்றைய தினம் நடத்தப்பட்டிருக்கிறது. மாலை மூன்று மணிக்கு பிறகாக நடைபெறும் என்று உள்துறை அமைச்சகத்தால் சொல்லப்பட்ட நிலையில முக்கியமான இடங்கள்ல இந்த போர் சூழல் ஒத்திகை நடத்தப்படுகிறது. அனல் மின் நிலையங்கள், துறைமுகங்கள், விமான நிலையங்கள், மெட்ரோ ரயில் நிலையங்கள், அதே போன்று ரயில் நிலையங்கள் என பல்வேறு இடங்கள்ல இந்த போர் சூழல் ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. இந்த ஒத்திகை தற்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த காட்சி என்பது மும்பை மாநகரத்தினுடைய மிக முக்கிய ரயில் நிலையங்கள் ஒன்றான சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்துல இந்த போர் ஒத்திகை சூழல் நடத்தப்படுகிறது. இந்த ரயில் நடைமேடை எண் ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்கள்ல செயற்கையாக தீ மூட்டி அந்த பகுதிக்குள்ளாக பொதுமக்கள் மற்றும் பயணிகள், அங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்களை பாதுகாப்பாக எப்படி அப்புறப்படுத்துவது என்பது முதல் கட்டமாக ஒத்திகை பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு செயற்கையாக உருவாக்கப்பட்ட அந்த தீயை அணைப்பதற்கு அங்கு இருக்கக்கூடிய கட்டமைப்புகள் முறையே இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கான ஒத்திகையும் நடத்தப்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய தீ அணைப்பான்கள் மற்றும் பக்கெட்களில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மணல் மற்றும் தண்ணீர் உள்ளிட்டவைகளை உடனடியாக கொண்டு அங்கு அணைப்பதற்கான தீ அணைப்பதற்கும் மேலும் பரவாமல் தடுப்பதற்குமான நடவடிக்கையாக அந்த ஒத்திகை மேற்கொள்ளப்பட்டது. அதே போன்று நொய்டா, உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் மெட்ரோ ரயில் நிலையத்திலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டது. அந்த பகுதிகளில் வெடிகுண்டு அல்லது மர்மமான முறையில் ஒரு பை ஏதும் கடந்தால் அதற்குள்ளாக ஏதேனும் இருந்தால் அது உடனடியாக பரிசோதித்து அதை அப்புறப்படுத்துவதற்கும், அதே நேரத்துல பாதுகாப்பாக பொதுமக்களையும் பயண பணியாளர்களையும் அங்கிருந்து வரக்கூடிய பயணியர்களையும் வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதும் ஒத்திகையாக பார்க்கப்பட்டது. சிவில் டிஃபென்ஸ் துறை என சொல்லக்கூடிய மத்திய உள்துறை மூலமாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையான நடத்தப்படுகிறது. இதில் சிஐஎஸ்எஃப் மற்றும் பாராமிலிட்டரி ஆகிய காவல் பாதுகாப்பு படையினர் இதில் பயன்படுத்தப்படுகிறாங்க. தொடர்ந்து ரயில் நிலையங்கள் மற்றும் முக்கியமான இடங்கள் சொல்லும் பொழுது மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள், பொது போக்குவரத்து அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த சோதனை நடத்தப்படுகின்றன. அதே போன்று கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான துறைமுகங்கள், அனல் மின் நிலையங்கள், அணு மின் நிலையங்கள் உள்ளிட்ட இடங்களிலும் இந்த சோதனை நடத்தப்படுகின்றன. எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தினால் நாட்டுக்கும் உட்கட்டமைப்புக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படுமோ அங்கெல்லாம் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுகிறது. இதனுடைய முழு அம்சமே எங்கேனும் இதுபோல் நடத்தால் அதை முன்கூட்டியே அதனை தடுப்பதற்கும், அதே நேரங்களில் ஒருவேளை கைமீறி நடந்துவிட்டால் அதனை சமாளிப்பதற்கும் அதனை உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்குமான கட்டமைப்புகளும் முறையே வளைய இருக்கிறதா என்பதை பரிசோதிப்பதற்கானதே தவிர மற்றபடி பொதுமக்கள் இதனால் அச்சம் கொள்ள வேண்டிய தேவை ஏதும் இல்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சகத்தால் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய இந்த நான்கு காட்சிகள், ஒன்று மும்பை மற்றும் நொய்டா, அதே போன்று சென்னையில் இரண்டு இடங்கள், சென்னையினுடைய துறைமுகம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியிலும், அதே போன்று சென்னைக்கு அருகே கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. போர் சூழல் இருந்தால் அந்த நேரங்களில் அவசர நிலை ஏற்பட்டால் எவ்வாறு செயல்பட வேண்டும், அந்த சூழலிலிருந்து எவ்வாறு தப்பித்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் உள்ளிட்டவையெல்லாம் இந்த பாதுகாப்பு ஒத்திகையினுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றன. மேலும் இதனுடைய பாதுகாப்பின் முடிவில் ஏதேனும் பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடு இருந்தால் அதனை உடனடியாக கண்டறிந்து அதனை நிவர்த்தி செய்வதற்குமான ஒரு வழக்கமான நடைமுறையாகவே இது பின்பற்றப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தற்பொழுது மும்பையில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
நன்றி மாணிக்கம் தகவல்களுக்கு. செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா நகரில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. நொய்டாவின் தாவரவியல் பூங்கா மெட்ரோ ரயில் நிலையத்தில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியினை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடு முழுவதும் இன்றைய தினம் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது நடத்தப்படும் என மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா நகரில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது துவங்கப்பட்டிருக்கிறது. நொய்டா மெட்ரோ ரயில் நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
நாடு முழுவதும் இன்றைய தினம் பிற்பகல் வேளைகள்ல மாக்டில் சொல்லக்கூடிய பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூழல்ல தற்பொழுது இந்த உத்தரப்பிரதேசனுடைய நொய்டா நகர்ல இந்த போர் சூழல் தயார் நிலைக்கான ஒத்திகையானது தொடங்கி இருக்கிறது. நொய்டாவின் தாவரவியல் பூங்கா மெட்ரோ ரயில் நிலையத்துல போர் சூழல் இருந்தால் அந்த நேரங்களில் எப்படி செயல்பட வேண்டும் என்பது குறித்தும், அதே நேரத்துல ஒரு பதற்றமான சூழல்ல உடனடியாக உதவிக்கு வர வேண்டிய பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கக்கூடிய இது எவ்வாறு செயல்படுகிறது, அதே போன்று பாதுகாப்பு அதிகாரிகள் எவ்வளவு நேரத்துக்குள்ளாக அதற்கு பதிலளிக்க முடியும் என்பது குறித்தான ஒரு பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டிருக்கிறது. நொய்டா மெட்ரோ ரயில் நிலையத்துல மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் இந்த ஒத்திகையில் ஈடுபட்டிருக்கிறாங்க. போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் இந்த ஒத்திகையில் ஈடுபட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அவசர காலத்துல அந்த நேரங்கள்ல வெடிகுண்டு வைத்தாலோ அல்லது வான்வெளியில ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டாலோ உள்ளுக்குள் ஏதேனும் பயங்கரவாதிகள் ஊடுருவினாலோ எவ்வாறு செயல்பட வேண்டும் அந்த தொடர்பாக என்பது தொடர்பான ஒத்திகையானது நடத்தப்பட்டிருக்கிறது. மேலும் வெடிகுண்டு தொடர்பாக அல்லது அடையாளம் தெரியாத சந்தேகத்துக்கு மர்ம இடமான மர்மமான முறையில் ஏதேனும் பைகள் ஏதேனும் கடந்தால் அது பாமாக இருக்கலாம் என்ற வகையில அதன் மீது சோதனை கொள்வது எப்படி, அங்கிருந்து பொதுமக்களை எப்படி வெளியேற்றுவது உள்ளிட்ட தற்காப்பு அம்சங்கள் தொடர்பாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையான நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் அதே நேரத்துல அந்த பாதுகாப்பு ஒத்திகையின் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாத வகையில அவர்களை பாதுகாப்பாக எந்த வழியில் எப்படி வெளியேற்ற வேண்டும், எவ்வளவு மணி நேரத்துக்குள்ளாக அந்த இடத்துக்குள்ளாக பாதுகாப்புக்கான அதிகாரிகள் உள்ளே வந்திருக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் இந்த பாதுகாப்பு ஒத்திகையோட ஒரு அம்சமாக சோதித்து பார்க்கப்படுகிறது. இந்த சூழலை இந்த நாடு முழுவதும் நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கூடிய நிலையில நேற்று தினமே ஒன்பது இடங்கள்ல இந்தியாவினுடைய பயங்கரவாதி மீதான தாக்குதலானது நடத்தப்பட்டு விட்டது. மேலும் இன்றைய தினம் கூடுதலாக ஏற்கனவே திட்டமிட்டபடி இந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை ஒத்திகை நடத்தப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது போர் சூழல் தயார் நிலை ஒத்திகை என்ற இந்த ஒத்திகை நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்குமான அந்த மாவட்டங்கள் நடத்தப்படும் என்பதுதான் அந்த அறிவிப்பு முன்னே கொடுக்கப்பட்டிருந்தது. சென்னையிலும் இரண்டு இடங்கள்ல அந்த ஒத்திகை நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கல்பாக்கம் அணு மின் நிலையத்தினுடைய இடங்கள்லையும், இன்னொன்னு போர்ட்டஸ் பகுதிகளிலும் இந்த நடத்தப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இரண்டு இடங்களில் நடத்தக்கூடிய அந்த காட்சிகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. நொய்டாவில் தொடங்கியதற்கான காட்சியை நாம் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து சென்னையிலும் அதை நடத்தக்கூடிய அந்த காட்சிகள் நமக்கு கிடைக்கிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த நொய்டா பகுதியில அந்த பொட்டானிக்கல் கார்டன் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளாக ஒரு மர்மமான முறையில் கிடக்கக்கூடிய பைகளில் குண்டு இருக்கிறதா என்பதை சோதிப்பது எப்படி, உடனடியாக
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை துறைமுகத்திலும் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தின் நொய்டா நகரில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகை துவங்கியதாக சற்று முன் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து சென்னை துறைமுகத்திலும் போர் சூழல் ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. இன்றைய தினம் நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது நடைபெறும் என மத்திய அரசு அறிவிப்பினை வெளியிட்டிருந்தது. அந்த வகையில் தற்போது சென்னை துறைமுகத்தில் போர் சூழல் ஒத்திகையானது துவங்கியிருக்கிறது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
நாடு முழுவதும் இருநூத்தி ஐம்பதுக்குமான இடங்கள்ல மாவட்டங்கள்ல இன்றைய தினம் இந்த போர் சூழலுக்கான பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. அதில் சென்னையில் இரண்டு இடங்கள்ல போர் சூழல் ஒத்திகையானது நடத்தப்படுகிறது. போர் சூழலின் போது பதட்டமான அந்த நிலைகள்ல எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறு அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை பாதுகாப்பான இடத்துக்கு அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்கான ஒத்திகை தான் தற்பொழுது நடத்தப்படுகிறது. அதே நேரங்களில் போர் சூழல் பதற்றமான நிலைகள் இருக்கும் பொழுது பொதுமக்கள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு எவ்வாறு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த மாதிரி நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாகவும் தான் இந்த ஒத்திகையானது நாடு முழுவதும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் சென்னையில் இரண்டு இடங்கள், ஒன்று சென்னை துறைமுகம் பகுதியில் இருக்கக்கூடிய போர்ட்ரஸ் அந்த போர் துறைமுக பொறுப்பு கழகத்திலும் அதே போன்று மற்றொன்று கல்பாக்கத்திலும் நடத்தப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களிலும் பாதுகாப்பு ஒத்திகை மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக இந்த இரண்டு இடங்களும் சென்னையின் மிக முக்கியமான இடங்கள். ஒன்று அணுமின் நிலையம், அந்த இடம் மிக முக்கியமானது. கல்பான கல்பாக்கம் பகுதியில் இருப்பது. அணுமின் நிலையத்துக்கு ஏதேனும் பாதிப்பு இருந்தால் அதனுடைய தாக்கம் என்பது பெரிய அளவில் இருக்கும் என்பதனால முன்கூட்டியே அந்த ஒரு போர் சூழல் ஒத்திகை அங்கு நடத்தப்படுகிறது. மற்றொன்று சென்னையினுடைய மிகப்பெரிய வர்த்தகத்துக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய சென்னை துறைமுகம். அதுபோல் சென்னை துறைமுகத்தில் இது போன்ற ஒரு போர் சூழல் காலங்களில் எவ்வாறு பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட பாதுகாப்பு பணியில் ஈடுபட என்பதற்கான அந்த ஒத்திகையும் தொடங்கி இருக்கிறது. தொடர்ந்து இந்த பகுதிகளுக்குள்ளாக ஆம்புலன்ஸ், அதே போன்று தீயணைப்பு வாகனங்கள், பாதுகாப்புக்கான அதிகாரிகள், பாதுகாப்பு படை வீரர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் அந்த இடங்கள்ல பாம் இருந்தால் எவ்வாறு செயல்பட வேண்டும், தீ விபத்து ஏற்படும் பொழுது, அதாவது குண்டு எறிதல் உள்ளிட்ட காரணங்களால் தீ விபத்து ஏற்பட்டால் உடனடியாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், இந்த நேரங்களுக்குள்ளாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை, அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்களை எப்படி பாதுகாப்பாக வெளியேற்ற வேண்டும் உள்ளிட்டவைகள் தான் இந்த பாதுகாப்பு ஒத்திகையினுடைய ஒரு அம்சமாக செய்து பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த பகுதிக்குள்ளாக ஏற்கனவே யாரேனும் உள் ஊடுருவி குண்டு வைத்தல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளை பயங்கரவாதிகள் செய்ய திட்டமிட்டிருந்தால் அதனை எவ்வாறு முறியடிப்பது உள்ளிட்டவைகளும் இந்த பாதுகாப்பு ஒத்திகையினுடைய ஒரு அம்சமாக செய்து பார்க்கப்படுகிறது. இதுபோல் சென்னை மட்டுமில்லாது நாடு முழுவதும் இருநூத்தி நாற்பத்தி நான்கு மாவட்டங்கள்ல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது மேற்கொள்ளப்படுகிறது. இதுக்கு முன்பாக நாம் நொய்டாவில் பார்த்தோம். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இருக்கக்கூடிய பொட்டானிக்கல் கார்டன் மெட்ரோ ஸ்டேஷன் நடந்ததை பார்த்திருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக தற்போது சென்னையிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டு இடங்களில் நடத்தப்படக்கூடிய அந்த காட்சி தான் பார்த்து வருகிறோம். ஒன்று சென்னையினுடைய முக்கிய துறைமுகமாக இருக்கக்கூடிய சென்னை துறைமுக பொறுப்பு கழகம் பகுதி ஒன்று, மற்றொன்று கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்க அணுமின் நிலையம் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இரண்டு பகுதிகளுமே சென்னைக்கு மிக முக்கியமான பகுதி. மற்ற மிக முக்கியமானது இந்த இரண்டுமே கடலில் இருந்து தாக்குதலுக்கு உள்ளாகக்கூடிய மிகவும் நெருக்கமான பகுதி. இந்த மாதிரி ஒரு போர் சூழல் ஒத்திகை என்பது இந்தியாவில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக சோதித்து பார்க்கப்பட்ட ஒரு ஒத்திகை தற்பொழுது மீண்டும் அந்த ஒரு பதற்றமான நிலை வந்து ஏற்பட்டதற்கு தொடர்ந்து நாடு முழுவதும் இந்த முன்னெச்சரிக்கையான பாதுகாப்பு நடவடிக்கைகள்ல ஈடுபட வேண்டும் என்று உள்துறை அமைச்சகம் கொடுத்திருக்கக்கூடிய அறிவுறுத்தலின் அடிப்படையில தற்பொழுது இந்த பாதுகாப்பு ஒத்திகையானது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பகல்காம் தாக்குதலுக்கு பிறகாக இந்திய அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த உறுதியான நடவடிக்கைகளோட தொடர்ச்சியாக இந்த பாதுகாப்பு ஒத்திகையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக தீவிரவாதிகளுடைய முகாம்கள் அழித்தொழிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல எந்த வகையிலுமான அசம்பாவிதங்களுக்கும் இடம் கொடுக்காத வகையில ராணுவத்தினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தக்கூடிய வகையிலும் இந்த ஒத்திகைகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன, ஒத்திகைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த ஒத்திகையினுடைய முடிவாக எந்தெந்த இடங்கள்ல பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த இடங்கள்ல பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கான அறிவுறுத்தல்கள் கொடுக்கப்படும் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் மிக முக்கியமான சென்சிட்டிவான இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக அணு மின் நிலையம் போன்ற இடங்களில் வேலை செய்யக்கூடியவர்கள் எவ்வாறு முன்னெச்சரிக்கையுடன் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தல்கள் எல்லாம் இந்த பாதுகாப்பு ஒத்திகைக்கு பிறகாக இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு சாராம்சங்களை கருத்தில் கொண்டு அதன் அடிப்படையில் கொடுக்கப்படும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுபோல் விமான நிலையங்கள், அனல் மின் அணுமின் நிலையங்கள், அனல் மின் நிலையங்கள், துறைமுகங்கள், பள்ளி கல்லூரிகள் உள்ளிட்ட முக்கியமான இடங்களிலும் இது போன்ற பாதுகாப்பு ஒத்திகைகளானது நாடு முழுவதும் நடத்தப்படுகிறது. சென்னையில் இரண்டு இடங்களில் இந்த ஒத்திகையானது நடத்தப்பட்டு வருகிறது.
நன்றி மாணிக்கம், விரிவான தகவல்களுக்கு. மும்பை சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மராட்டிய மாநில தலைநகர் மும்பையில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது சற்று முன் துவங்கியிருக்கிறது. போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் ஒத்திகையை நடத்தி வருகின்றனர். மும்பையின் சத்ரபதி சிவாஜி ரயில் நிலையத்தில் போர் சூழல் தயார் நிலை ஒத்திகையானது தற்போது துவங்கியிருக்கிறது. போர் சூழலில் செயல்பட வேண்டிய முறைகள் தொடர்பாக பாதுகாப்பு படையினர் ஒத்திகையை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பான தகவல்களை எமது செய்தியாளர் மாணிக்கம் வழங்க கேட்போம். மாணிக்கம், வணக்கம், விவரங்கள்.
நாடு முழுவதும் போர்க்கால பதற்ற ஒத்திகை நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. முன்னதாக நாம் சென்னை உள்ளிட்ட இடங்களை பார்த்திருந்தோம். தற்பொழுது மும்பையில் இருக்கக்கூடிய மிக முக்கிய ரயில்வே நிலையங்கள் ஒன்றான சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்துல முனையத்தில் நடைபெறக்கூடிய அந்த பாதுகாப்பு ஒத்திகை தான் பார்த்தோம். இந்த இடங்கள்ல பாதுகாப்புத்துறை சார்ந்த அதிகாரிகள் செயற்கையாக அங்கு ஒரு வெடி விபத்து நடந்து அங்கு பற்றிடுவது போன்ற ஒரு காட்சிகளை உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அகற்றப்படுவதும், அதனைத் தொடர்ந்து அந்த தீயை அணைப்பதற்கான நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அண்மையில நமக்கு பாகிஸ்தான் நாடுடைய பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்ந்து, அதாவது பாகிஸ்தான் பின்புலத்தில் இயங்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள், பயங்கரவாதிகள் பகல்காமில் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக அதன் அடுத்த கட்டமாக நாடு முழுவதும் இந்தியா மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையிலும், அதே போன்று நாட்டினுடைய உள்கட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலும் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடத்தப்படுவதாக ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல இந்த பாதுகாப்பு ஒத்திகை தொடர்பாக பொதுமக்கள் அச்சம் கொள்ள ஏதும் இல்லை. ஆனால் இது போன்ற காலமோ அவசியமோ ஏற்பட்டால் பொதுமக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு ஒத்திகையாகத்தான் இது இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஏதேனும் பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடு இருந்தால் அது உடனடியாக கண்டறிந்து கண்டறிந்து நிவர்த்தி செய்யப்படும் என்பதற்காகவும் இந்த ஒத்திகை நடத்தப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையத்தை பொறுத்தவரையிலும் அந்த பகுதியில பிளாட்பார்ம் நம்பர் ஏழு மற்றும் எட்டு ஆகிய இடங்கள்ல செயற்கையாக இந்த ஏற்படுத்தப்பட்ட இந்த தீயின் மூலமாக பொதுமக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்கள் எவ்வாறு அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்பது முதலில் செய்து காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த பற்றியிருக்கக்கூடிய நெருப்பை உடனடியாக அணைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும்.